நவராத்திரி ஏன் கொண்டாடுறோம்னு தெரியுமா? சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி. மகிஷாசுரன் அப்படிங்கிற அரக்கனை அழிப்பதற்காக அம்பாள் மகிஷாசுரனோடு 9 நாட்கள் போரிடுறா. 10வது நாள்ல மகிஷாசுரனை வதம் செய்து மகிஷாசுர மர்த்தினியாக வெற்றி வாகை சூடியனால தான் விஜயதசமியை கொண்டாடுறோம். புரட்டாசி அமாவாசைக்கு பிறகு வரும் அந்த 9 நாட்களை தான் நவராத்திரியை அம்மனை நினைத்து நம்ம வழிபடுறோம். நவராத்திரியில முதல் 3 நாட்கள் சக்தியை தரும் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் செல்வத்தை தரும் லட்சுமியாகவும், கடைசி 3 நாட்கள் கல்வி ஞானம் தரும் சரஸ்வதியாகவும் அம்பாளை வழிபடும் வழக்கம் இருக்கு. 9 நாட்களும் அம்மனோட ஒவ்வொரு அவதாரமாக அலங்கரிக்கப்பட்டு காட்சியளிப்பாள். நவராத்திரி பூஜை இரவு நேரத்துல தான் செய்யப்படும். இந்த பூஜை தேவர்கள் செய்வதாக கருதப்பட்டு இரவு நேரத்துல அம்பாளை வழிபடுகிறார்கள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய 3 சக்திகளையும் ஒரே சமயத்தில் பெறுவதற்காக செய்யப்படும் வழிபாடுதான் இந்த நவராத்திரி வழிபாடு.